கர்ப்பப்பையோட மீடியம் நல்லா இருக்கு, அதிகமாக அசிடிக்கா இல்லை, பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆகுது, சூடா இல்லை, இன்ஃபெக்ஷன் இல்லை அப்படின்னா ஒரு செமன் உள்ள போனோடனே ஒரு ஃபைவ் டேஸ் கூட த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கூட அவங்க இன்டர்கோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த எக் வந்து தேர்ட் ஃபோர்த் டே கூட ரிலீஸ் ஆயிருக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அப்போ நீந்தி போய் டக்குன்னு அந்த எக்கை மீட் பண்ணுறதுக்கும் மார்ஃபாலஜி அப்படிங்கிறது தலை, உடம்பு, வால் இது எல்லாமே நல்லா இருக்கணும். சப்போஸ் இப்படி நல்லா இல்லாத ஒரு ஸ்பெர்ம் போய் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கு அப்படின்னா பிரெயின் சொல்லும், இது நல்ல கரு இல்லை, இதை வச்சுக்க வேணாம்னு சொல்லி. மாஸ்டர்பேஷன் பண்றவங்க சொல்ற ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்து எனக்கு லோவர் பேக் பெயின் இருக்கு. ஒன்ஸ் ஃபைனல் ஸ்டேஜ்ல அவங்க பைக் ரைடே இல்லாம இருந்தாலுமே இந்த பேக் பெயின் வந்து ரொம்ப சிவியர் ஆகும். மசிலுக்கு பதிலாக ஜென்ரலாக முட்டை எப்படி டெஸ்ட் பண்ணுவோம்? முட்டை வந்து உள்ள போட்ட உடனே அடியில வரைக்கும் போச்சுன்னா நல்ல முட்டை, மேலே மறந்துச்சுன்னா அழுகுன முட்டை. அந்த மாதிரி ஒரு ஸ்பெர்ம் வந்து ட்ராப் போட்டா அடியில வரைக்கும் போச்சுன்னா நிறைய sperm count இருக்குன்னு அர்த்தம். போட்ட உடனே மெத மிதக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஸ்பெர்மோட மார்ஃபாலஜி, உருவமைப்பு, ஹெட், நெக், பாடி, டெய்ல் அப்படின்னு சொல்லி மைக்ரோஸ்கோப்ல நம்ம ஸ்பெர்ம் பார்க்கும்போது அதோட ஸ்ட்ரக்சர் தெரியும். ஸோ அதில் வந்து ரெட்டத்தலை, ஊசி தலை, இல்லை வால் கட்டாக இருக்கு, மிட் பீஸ் டிஃபெக்ட் அப்படின்னா அது வந்து நம்ம sperm count நில் அப்படிங்கிறது வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் கூட ஏஜென்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பார்க்கும்போது கர்ப்பப்பை வந்து eight into five into three normal centimetre அப்படின்னா அந்த அளவு கூட வளர்ந்துருக்காது. அந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
azoospermia அப்படின்னா என்ன? Because நிறைய பேர் அதை சொல்லி நாங்கள் கேள்விப்படுறோம். So what is azoospermia doctor?
இப்போ azoospermia அப்படின்னா நில் sperm count அப்படின்னு சொல்லலாம். இப்போது திருமணமாகி குழந்தைக்காக முயற்சி பண்ணும்போது பொதுவாக ஒரு வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை அப்படின்னா பெண்கள் எப்படி ultrasound, whole abdomen scan, follicular study, hormone டெஸ்ட்லாம் எடுக்கிறவங்களோ அதே போல் ஆண்களுக்குமே வந்து செமன் அனாலிசிஸ் செக் பண்ணும்போது தான் இந்த கண்டிஷன் நமக்கு தெரிய வருது.
Okay.
So semen analysis அப்படிங்கிறது ஆண்கள் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக எப்போ வந்து செமன் எஜாக்குலேட் பண்ணாங்களோ அதுலேருந்து ஒரு டூ த்ரீ டேஸ் கேப் கொடுத்து த்ரீ டு ஃபிஃப்த் டே, அதாவது தேர்ட்லேருந்து ஃபிஃப்த் டேக்குள்ளார அவங்க போய் சாம்பிள் கொடுக்கும்போது அதுலேருந்து sperm count, sperm motility எப்படி இருக்குது, ஸ்பெர்ம் மார்ஃபாலஜி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. ஸோ sperm count வந்து யூஸ்வலி நார்மல்னு பார்த்தீங்கன்னா eighty to one twenty millions. நீந்தும் தன்மை ஸ்பெர்முடைய மொட்டிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ பர்சன்ட், அதாவது ஹண்ட்ரட்ல தேர்ட்டி த்ரீ ஸ்பெர்மாவது நீந்தும் தன்மையில் இருக்கணும். ப்ளஸ் ஸ்பெர்மோட மார்ஃபாலஜி, உருவமைப்பு, ஹெட், நெக்கு, பாடி, டெய்ல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மைக்ரோஸ்கோப்பில் நம்ம ஸ்பெர்ம் பார்க்கும்போது அதனோட ஸ்ட்ரக்சர் தெரியும். ஸோ அதில் வந்து ரெட்டத்தலை, ஊசி தலை, இல்லை வால் கட்டாக இருக்குது, மிட் பீஸ் டிஃபெக்ட் அப்படின்னா அது வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். அப்போது முழு உருவமாக இருக்கக்கூடியது டுவெல் பர்சன்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முந்தைய வருஷங்களில் சொல்லப்பட்டது. இப்போ ரீசெண்டாக ஃபோர் பர்சன்ட் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஹண்ட்ரடில் ஃபோர் ஸ்பெர்மாவது ஃபுல் ஸ்ட்ரக்சர்டாக இருக்கணும்னா அந்த உருவம் தான் மனிதனோட தலை, மனிதனோட காலா, அந்த டெய்ல் எல்லாமே மாறப்போகுது இல்லையா?
ம்.
ஸோ அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனைகள்லாம் வரும். பட் நில் sperm count அப்படின்னா அவங்களுக்கு வந்து செமன் எஜாக்குலேஷனில் சம்டைம்ஸ் வால்யூம் டோட்டலாக வந்து ஒரு த்ரீ எம்எல் அல்ல சம்டைம்ஸ் ஃபைவ் எம்எல் வருது அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து டோட்டலாக எஜாக்குலேட் ஆனதே ஒன் எம்எல் கூட இருக்காது. சம்டைம்ஸ் த்ரீ எம்எல் இருந்தால் கூட அதில் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது வெறும் செமினல் ஃப்ளூயிட்ஸ் தான் இருக்கும். பட் ஸ்பெர்ம் கவுண்டே அதில் காணப்படாது. அப்போ ஒரு உயிரணு இருந்தால் தானே ஒரு குழந்தை நிற்கும்.
ஓகே.
அப்போது நில் sperm count azoospermia அப்படின்னா சுத்தமாக sperm count இல்லாத ஒரு நிலை.
ஓகே, இது எதனால வருது டாக்டர்?
இப்போது sperm count நில் அப்படிங்கிறது வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சிலர் வந்து பன்னெண்டு வயசில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிக்க மாட்டாங்க. எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் கூட ஏஜ் அட்டன் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பார்க்கும்போது அந்த ஓவரி வந்து ரொம்ப ஷ்ரிங்க்டாக இருக்கும். கர்ப்பப்பை வந்து eight into five into three normal centimetre அப்படின்னா அந்தளவு கூட வளர்ந்துருக்காது, அப்போ சுருங்கியே இருக்கும். அந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதைப்பையும் வந்து ப்ராப்பராக வந்து வளர்ந்துருக்காது. டெஸ்டிஸோட சைஸ் வந்து ரொம்ப மினிமலாக இருக்கும். ஸோ உறுப்புகள் வந்து ப்ராப்பராக வளர்ச்சி அடைஞ்சாதான் அந்த ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகும். அப்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நில் sperm count நம்ம ஸ்பெர்ம் டெஸ்ட்டில் பார்த்த உடனே செமன் அனாலிசிஸில் ஒரு ரிப்போர்ட்டில் காமிப்பாங்களே, பார்த்த உடனே ஒரு தடவை யூஎஸ்ஜி ஸ்க்ராட்டம் ஸ்கேன் எடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ விதையினுடைய சைஸ் எப்படி இருக்குது, அதில் எதுவும் அடைப்புகள் இருக்கா, அந்த டக்கில் டியூப்ஸில் ஏதாவது அடைப்பு இருக்கா, இல்லை நீர்க்கட்டி ஏதாவது இருக்கா, எபிடெமல் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் அனட்டாமிக்கலி அவங்களுக்கு ஏதாவது உருவ அமைப்பில் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அப்போ ரீசன் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சிலருக்கு அன்டிசென்டட் டெஸ்டிஸ் இருக்கும். எப்படி பெண்களுக்கு வந்து ஓவரி வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கோ அதே மாதிரி ஆண்களுக்குமே குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அப்படிதான் இருக்கும். குழந்தை பிறக்கும் போது தான் அது டிசெண்ட் ஆகி வயிற்றுலேருந்து கீழே இறங்கும்.
ஓகே.
அப்போ விதைப்பை வந்து வெளியே காணப்படும். ஒரு சிலருக்கு வயிற்றுக்குள்ளேயே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து வெளியே வச்சு தைப்பாங்க. ஸோ அன்டிசென்டட் டெஸ்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு ஒரு சைடு வெளியே இருக்கும், ஒரு சைடு வந்து உள்ளே இருக்கும், அதை மட்டும் சர்ஜரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எதுவும் கண்டிஷன்ஸ் இருக்காங்கிறத பார்ப்போம். அதே போல் டீனேஜ் பருவத்தில் ஏதாவது அம்மை நோய் இல்லை ஸ்மால் பாக்ஸ் அந்த மாதிரி எதுவும் வந்து அவங்க உடல் வந்து ரொம்ப வெப்பம் அடைஞ்சிருக்கும். அப்போது பொதுவாகவே எதுக்காக ஆண்களுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே ஓவரி இருக்கிற மாதிரி இல்லாமல் கீழே இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்ம் ஒன்ஸ் ப்ரொடியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பாடி டெம்பரேச்சரோட மைனஸ் ஒன்ல அது மெயின்டைன் ஆகி கூலிங் ஸ்டேட்டில் இருக்கணும். அப்போது இந்த அம்மை நோய் இந்த மாதிரி வரும்போது உடல் ரொம்ப வெப்பம் அடையும் போது விதைப்பை போய் அந்த சூடு தாக்கி சுத்தமாக ஸ்பெர்ம் கவுண்டே இல்லாத நிலைக்கு அப்பயே போயிருப்பாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் தான் அது வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்பெர்ம் கவுண்டே சுத்தமாக இல்லை. அப்போது ஹிஸ்ட்ரி கேட்போம், உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி அம்மை நோய் இது வந்துச்சா, அந்த டைம் நீங்கள் கேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஆமாம் அப்போ ரொம்ப சூடாக இருந்துச்சு. அப்போ நான் அப்போ யூஸ்வலி வந்து நம்ம இளநீர், நொங்கு, மோர் இதெல்லாம் குடிச்சு கொஞ்சம் பாடி கூலிங்காக வச்சுக்கணும்ல, அதை பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அதனால கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய ஆல்கஹால், ஸ்மோக்கிங் அடிக்ஷன், அதுக்கப்புறம் நைட் லைஃப், எதிர் அவங்க வேலையே இல்லைனாலும் நைட் லைஃப் கிளப்குள்ளே போகிறாங்க, இல்லை அப்படின்னா நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் நைட்டில் யாரும் தூங்குறதில்ல. ஸோ இந்த மாதிரி வந்து இரவு வேளைகளில் கண் விழிச்சிருக்கும் போது உடல் வெப்பமாகும். அதே போல் ப்ராப்பராக நியூட்ரியன்ட் எடுக்காமல் வெறும் இட்லி, தோசை, ப்ரெட்டு இப்படி கார்போஹைட்ரேட் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து உங்களுக்கு சீட்ஸு, நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, கீரை இது யாரும் சாப்பிட்றதில்ல. ஸோ இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா சத்துள்ள ஆகாரங்கள் உள்ளே போகாமல் ஃபைனல் எண்டு ப்ராடக்டாக தான் நமக்கு செமன் ஃபார்ம் ஆகும். இப்போ பொதுவாக சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மூளை, சுக்கிலம்னு சொல்லுவோம். சாரம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு செந்நீராகிய ரத்தத்துக்கு போய், ஊனாகிய மசிலுக்கு போய், கொழுப்பாகிய ஃபேட்டுக்கு போய், அப்புறம் எலும்புன்னு சொல்லக்கூடிய போனு, அதுக்கப்புறம் அந்த சத்து வந்து போன் மேரோக்கு போய் ஃபைனல் எண்டு ப்ராடக்டாக ஸ்பெர்ம் வந்து எட்டாவது நாள் தான் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ஃபோர் ஹவர்ஸில் கம்ப்ளீட் டைஜஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி முடிச்சிடுறோம்.
ஓகே.
ஆனால் அகத்தியரோட பாடலில் இன்னைக்கு சாப்பிட்ட உணவு ஒரு விந்தணுவாக கன்வெர்ட் ஆகுற வரைக்கும், அந்த சத்து அதுக்கு போகிற வரைக்கும் அது டைஜஷன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எட்டு நாட்கள் ஆகுது நம்மளோட உண்ட உணவு ஒரு உயிர் சக்தியாக மாறுறதுக்கு.
வாவ்! இவ்வளோ இருக்குங்கிறது இப்போதான் தெரிய வருது. அண்ட் ஸ்பீக்கிங் ஆஃப் இந்த low sperm count and mobility, ரெண்டுமே வந்துட்டு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ப்ரெக்னென்சிக்கு? Because low sperm count இருந்தாலுமே அங்கே sperm கவுண்ட்னு ஒன்று இருக்குது. பட் அந்த மொபிலிட்டி ஃபேக்டர் வந்துட்டு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்?
கண்டிப்பாக. இப்போது sperm count பொறுத்த வரைக்கும் எவ்வளோ, ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான் நமக்கு முக்கியம். ஆனால் இவ்வளோ மில்லியன்ஸ் இருக்கணும், at least least to least இந்த ஜென்ரேஷனில் ஃபிஃப்டீன் மில்லியன்ஸ்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது eighty to one twenty millions இருந்தது, எயிட் செவன்ட்டி ஃபைவ்னு சொன்னாங்க, அப்புறம் ஃபிஃப்டி, அப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு, இப்போ ஃபிஃப்டீன் மில்லியன்ஸ்னு ப்ராக்கெட்டில் நார்மல் போட்டுறாங்க. பட் ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான் நமக்கு ரெக்வயர்டாக இருந்தாலும் ஒரு வெஜினல் மீடியம்குள்ளே போகும்போது அதில் நிறைய ஆசிட்ஸ் இருக்கும், சம்டைம்ஸ் வேர்ம்ஸ் இருக்கும், இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதில் பாதி ஸ்பெர்ம் இறந்துரும் போகிற வழியிலேயே. அப்புறம் அதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி உள்ளே போகும்போதும் உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வேரியண்ட் அதெல்லாம் தாண்டி கர்ப்பப்பை வந்து சம்டைம்ஸ் சூடாக இருக்கும், அசிடிக்காக இருக்கும், அதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான் போய் ரீச் பண்ண போகுது. பட் இருந்தாலும் லீஸ்ட் டு லீஸ்ட் வந்து ஃபிஃப்டீன் மில்லியன்ஸ்னு சொல்லி இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மொட்டிலிட்டி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முட்டைக்கு வந்து நகரும் தன்மை கிடையாது. ஒரு டியூப்குள்ளே போய் ஃபோர்டீன்த் டே இருபத்தெட்டு நாள் ஒருக்க ஒரு பெண்ணுக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக பதினாலாவது நாள் வந்து சினை முட்டை வெடித்து வெளியே வரும். அப்போ டியூப்ல தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்பெர்ம் தான் நீந்தி போய் அந்த முட்டையை போய் மீட் பண்ணும். அப்போ மொபிலிட்டி, அந்த மொட்டிலிட்டி அப்படிங்கிறது வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட், நூற்றில் முப்பத்தி மூணு ஸ்பெர்ம் நீந்தும் தன்மையில் இருந்தால் அந்த எக்கை போய் ரீச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. எக்குடைய லைஃப் ஸ்பேன் வந்து ஒன்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அப்போது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார இந்த ஸ்பெர்ம் போய் அதை ரீச் பண்ணோம் அப்படின்னா ஆல்ரெடி ஸ்பெர்ம் வந்து உள்ளுக்கு வந்து சப்போஸ் கர்ப்பப்பையோட மீடியம் நல்லா இருக்குது, கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்குது, அதிகமாக அசிடிக்காக இல்லை, பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆகுது, சூடாக இல்லை, இன்ஃபெக்ஷன் இல்லை அப்படின்னா ஒரு செமன் உள்ளே போனோடனே அது அட்லி ஒரு ஃபைவ் டேஸ் கூட உள்ளுக்கு உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்குது ஒரு பெண்ணோட கர்ப்பப்பையை பொறுத்து. அப்போது இருபத்தி இப்போ வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கூட அவங்க இன்டர்கோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த எக் வந்து தேர்ட் ஃபோர்த் டே கூட ரிலீஸ் ஆயிருக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நீந்தி போய் டக்குன்னு அந்த எக்கை மீட் பண்ணுறதுக்கும் அந்த மொட்டிலிட்டி ரொம்ப தேவை. அதே போல் மார்ஃபாலஜி. மார்ஃபாலஜி அப்படிங்கிறது தலை, உடம்பு, வால் இது எல்லாமே நல்லா இருக்கணும். சப்போஸ் இப்படி நல்லா இல்லாத ஒரு ஸ்பெர்ம் போய் ஒரு எக்கோட மீட் பண்ணி ஃபர்டிலைசேஷன் நடந்துருச்சு அப்படின்னாலும் ஒரு பெண்ணினுடைய ஒரு இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்குது அப்படின்னா பிரெயின் சொல்லும், இது நல்ல கரு இல்லை, இதை வச்சுக்க வேணாம்னு சொல்லி வெளியே தள்ளி விட்டுரும். ஸோ டு Avoid ஏதாவது டிஃபார்மிட்டிஸ் பிறந்ததுக்கப்புறம் ஏதோ ஊனமுற்ற குழந்தைகளா இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட நம்மளோட பிரெயினே வந்து சொல்லி கொடுக்கும்.
O okay.
ஸோ அதனால் வந்து கவுண்ட்டு, மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜி எல்லாமே ரொம்ப முக்கியம்.
Okay. And speaking of masturbation, இப்போ மாஸ்டர்பேட் நிறைய பண்ணா sperm count வந்து ரொம்ப டிக்ரீஸ் ஆகிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா டாக்டர்?
இப்போது ஒரு ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் எடுத்திங்கன்னா it take seventy two days. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பெர்மட்டிட் செல் சின்னதாக இருக்கிறதுலேருந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு தலை, உடம்பு, வால் வச்ச ஒரு முழு உருவமாக ஒரு ஸ்பெர்மா மாறதுக்கு எழுபத்தி ரெண்டு நாள் ஆகுது. அந்த ப்ராசஸ்ஸு நடந்துக்கிட்டே நட இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு விவசாய பூமி எடுத்திங்கன்னா ஒரு சின்ன பாட்டில் நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி விதை போடுறோம், நாற்று நடுறோம், அடுத்து அது வந்து வளர ஆரம்பிச்சிட்டே இருக்குது. திருப்பி இன்னொரு செக்டருக்கு அடுத்த நாளைக்கு வந்து இன்னொரு பேட்ச் வந்து நம்ம நட்டு வைக்கிறோம், அது கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்விட்டு வளர்ந்துட்டே இருக்குது. அப்போது ஒரு எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி நம்ம நட்டு வச்சது அது வளர்ந்து கிராப் ஆயிருக்கும், அதை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். திருப்பி எல்லாம் மொத்தமாக எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா வளர்ந்து வளராத எல்லாமே வந்து வெளியே வர மாதிரி. அப்போ ஒரு சர்டைன் ஸ்டேஜில் நமக்கு வந்து சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மூளை, சுக்கிலத்தில் இனிஷியலாக நம்ம சுக்கிலம் வந்து வெளியே வந்துட்டே இருக்குது மாஸ்டர்பேஷன் அப்படின்னா ரிவர்ஸில் போன் மேரோ வீக் ஆகும், அப்புறம் போன் எலும்புகள் வந்து வீக் ஆகும். அப்போது ஆரம்பத்தில் மாஸ்டர்பேஷன் பண்ணுறவங்க சொல்கிற ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்து எனக்கு லோவர் பேக் பெயின் இருக்குது, அப்புறம் எனக்கு மேபி பைக்கும் நிறைய ஓட்டுறேன் அதனால் இருக்கும்னு அவங்களே நினச்சிப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் ஃபைனல் ஸ்டேஜில் அவங்க பைக் ரைடே இல்லாமல் இருந்தாலுமே இந்த பேக் பெயின் வந்து ரொம்ப சிவியர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா போன்ஸுமே வந்து வீக்காக ஆரம்பிக்கும், மசிலுக்கு பதிலாக ஃபேட் டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும், கான்ஃபிடென்ஸ் போகும், சம்டைம்ஸ் மெமரி லாஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ரிவர்ஸில் வந்து ஒன்று ஒன்றா வந்து அவங்களுக்கு வந்து அதாவது ஸ்ட்ரென்தண்டான அந்த சாப்பிட்ட உணவு இத்தனையும் கன்வெர்ட் ஆனதெல்லாம் போன் மேரோ வீக்காகி போன் வீக்காகி மசில் போய் ஃபேட் போய் பிளட்டே வந்து அனிமிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓ! ஓகே.
ஸோ இது வந்து finally ends up in azoospermia. அதாவது எல்லா ஏசோஸ்பெர்மியாக்குமே வந்து மாஸ்டர்பேஷன் தான் ஒரு ரீசன்னு கிடையாது, பட் எக்ஸசிவ் மாஸ்டர்பேஷன் ஒரு ஏசோஸ்பெர்மியாவும் ஒரு காரணமாக உருவாக்கலாம்.
ஓகே. இப்போ சில பேர் வந்துட்டு என்ன எனக்கு வந்துட்டு நான் மாஸ்டர்பேட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு என்னோட சீமன் வந்து ரொம்ப திக்கா வருது. இல்ல எனக்கு கொஞ்சம் ரன்னியா இருக்கு. அந்த மாரி சொல்றாங்க. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி எந்த மாரி இருந்தா ப்ராப்பரா இருக்குன்னு அர்த்தம்?
இப்போது பொதுவாக வந்து சித்த மருத்துவத்தில் கூறினார் ஆணினுட விந்துதானும் திடமாக தித்திப்பு இல்லாததாலும் மீதி மீறியதோர் ஜலம் மீதில் மிதந்தாலும் மிகையாக உயிரற்று இருப்பதாலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆணியோட விந்துல கொஞ்சம் செமனில் வந்து ஃப்ரக்டோஸ்னு ஒரு சுகர் இருக்கும், அதுதான் தித்திப்பு இல்லாதாலும். ஸோ ஃப்ரக்டோஸ் நெகட்டிவ்னு ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் sperm count இருக்காது. அந்த இனிப்பு சக்தி எதனால் செமினல் ஃப்ளூயிட்ஸில் இருக்குது அப்படின்னா it's a carbohydrate, இனிப்பு ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிறது.
ஓகே.
இப்போ நம்ம எப்படி கார்போஹைட்ரேட் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறோமோ அங்கே அத்தனை நம்பர் ஆஃப் ஸ்பெர்மே வந்து உயிர் வாழ்றதுக்கு அந்த செமினல் ஃப்ளூயிட் கூடிய ஃப்ரக்டோஸ் ரொம்ப முக்கியம். அப்போ அங்கே இனிப்பே இல்லைன்னா அந்த ப்ரொடியூஸ் ஆன ஸ்பெர்முக்கு உணவு இல்லாமல் இறந்துரும். ஸோ அதான் அதோட அர்த்தம். அதே மாதிரி வாட்டர் டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஜென்ரலாக முட்டை எப்படி டெஸ்ட் பண்ணுவோம்? முட்டை வந்து உள்ளே போட்ட உடனே உங்களுக்கு வந்துட்டு அடியில் வரைக்கும் போச்சுன்னா நல்ல முட்டை, மேலே மறந்துச்சுன்னா அழுகுன முட்டை. அந்த மாதிரி ஒரு ஸ்பெர்ம் வந்து ட்ராப் போட்டால் அடியில் வரைக்கும் போச்சுன்னா நிறைய sperm count இருக்குன்னு அர்த்தம். போட்ட உடனே மெத மிதக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஸ்பெர்ம் வந்து உங்களுக்கு உயிரற்றதாக இருக்குது அப்படிங்கிறத அந்த பாடல் நமக்கு தெரிய வருது. ஸோ பொதுவாக வந்து இதை வச்சே வந்து அவங்களுக்கு sperm count வந்து நார்மலாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அவங்க ஜட்ஜ் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
பட் அதவே செமன் அனாலிசிஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் பார்க்கலாம்.
இப்போ பிரெக்னன்சிக்கு முன்னாடி sperm count செக் பண்றது சரியா தவறா? அண்ட் செக் பண்ணலாமா?
எடுத்தோடனே வந்து ஆண்களுக்கு வந்து sperm count செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குழந்தை வந்து ஒரு வருஷம் ஆகியும் குழந்தை நிற்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக செமனையும் சேர்த்து செக் பண்ணணும். அவங்களுக்கு ஏதோ பிசிஓஎஸ் இருந்திருக்கும், பட் அதுக்கு மட்டுமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கிறத தாண்டி ஒரு தடவை செமன் அனாலிசிஸ் பண்ணிட்டு ஸ்பெர்ம் கவுண்ட்டும் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்துட்டா பேரலாக ட்ரீட் பண்ணும்போது ரெண்டு பேருக்குமே சேர்த்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் நமக்கு சக்ஸஸ் ரிப்போர்ட் கொண்டு வர முடியும். இப்போ உங்கள் பிசிஓஎஸ் கிளியர் பண்ணுறது தான் மெயின் டார்கெட் கிடையாது, குழந்தை நிற்கிறது தான். அப்போது ஆண்களுக்குமே ஒரு செக் பண்ணி அதில் குறைபாடு இருந்தால் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே வரும்போது தான் சீக்கிரமாக குழந்தை நிற்கிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. அதனால் எப்பவுமே அது ஒன்று. ரெண்டாவது, ஹிஸ்ட்ரி ஆஃப் மிஸ்கேரேஜ் இருக்குது, சரியாக வந்து கரு உருவாகலை, ஹார்ட் பீட் வரல, இல்லை கொஞ்ச நாள்லேயே வந்து ஹார்ட் பீட் வராமல் வெளியே எயிட் வீக்ஸில் ஹார்ட் பீட் வராமல் உங்களுக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு ஸ்பான்டேனியஸாக அல்லது வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக செமன் அனாலிசிஸ் பண்ணி ஸ்பெர்மோட குவாலிட்டி செக் பண்ணும். இப்போ எப்பவுமே வந்து கர்ப்பப்பை வந்து ஒரு நிலம் மாதிரி தான், போடக்கூடிய விதை வந்து ஸ்பெர்ம் மாதிரி, அதனால விதைப்பைன்னு சொல்கிறோம் ஆண்களுக்கு. இப்போ போடுற விதை வந்துட்டு தலை உடம்பு வால்னு முழு உருவமாக இல்லாத ஒரு கருவாக இருந்தால் வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால ஸ்பெர்மோட குவாலிட்டியை நம்ம செக் பண்ணிட்டு தான் அடுத்து அந்த பெண்ணை வந்து கர்ப்பமாக்குறதுக்கு ட்ரை பண்ண சொல்லுவோம். ஏன்னா சும்மா சும்மா அவங்க வந்து ட்ரை பண்ணி பண்ணி அந்த குவாலிட்டியே இல்லாத ஸ்பெர்மாக இருந்ததுன்னா வெளியே வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து அன்எக்ஸ்பிளைன் மிஸ்கேரேஜ் இல்லை கெமிக்கல் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க.
ஓகே. இப்போ வந்துட்டு லோ sperm count வந்துட்டு இருக்கிறவங்க என்ன மாதிரி ஃபுட் சாப்பிட்டா அந்த sperm count கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும்?
ஓகே, இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன மாதிரி ஃபுட் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி க வயிறு வந்து கட் ஹெல்த் நார்மலாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஃபுட்டு அப்சார்ப் பண்ணி நமக்கு எல்லா செல்லு கொண்டு போய் சேர்க்கறது வயிறோட வேலை தான். ஸோ அப்போது வயிறு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய காரத்தை எடுத்துக்கூடாது, உடல் உஷ்ணத்தை குறைக்கணும், அசிடிட்டியை வந்து குறைக்கணும், ப்ளஸ் ப்ரோபயோட்டிக் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். இப்போது அந்த காலத்தில் பழையது ஃபெர்மெண்டட் ரைஸு, அப்புறம் கேர்டு, இதெல்லாமே வந்து குட் பாக்டீரியா இருக்குது. நம்மளோட இன்டெஸ்டைன்ஸில் இருக்கக்கூடிய பாக்டீரியா தான் நம்மளோட அப்சார்ப்ஷனுக்கே ஹெல்ப் பண்ணுது. பட் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு அது மொத்தமாக பாக்டீரியாலாம் வாஷ் அவுட் ஆகி வாஷ் அவுட் ஆகி பத்தாத்துக்கு ஒட்டுக்குடல்னு சொல்லி அப்பண்டிக்ஸி கட் பண்ணி எடுத்துடுறாங்க. அப்பண்டிக்ஸோட வேலையே குட் பாக்டீரியாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். நமக்கு எப்போல்லாம் ஃபுட் பாய்சன் ஆகுதோ அந்த குட் பாக்டீரியா திருப்பி கட்டுக்கு ரிலீஸ் ஆகும். பட் நம்ம வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறோம். கடைசியில் சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமே ஆகாம ஆகாமல் ஐபிஎஸ் கண்டிஷன், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்ல எல்லாம் வெளியே வந்துடுது. அப்போ அப்சார்ப்ஷன் நடக்கிறதுல. அப்போது அதுக்கு வந்து திரிபலா கஷாயம் வச்சு இன்டெஸ்டைன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். அதே போல் ரெகுலர் பேசிஸில் கேர்டு எடுத்துக்கலாம். இப்போ கொம்பூச்சான்னு சொல்லி ஒரு ஃபர்மெண்டட் ட்ரிங்க்கு, இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபெர்மெண்டட் ரைஸ், முந்தின நாள் வச்ச ரைஸ் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு இன்டெஸ்டைன்ஸ் தேவையான பாக்டீரியாலாம் கிடைக்குது. ப்ளஸ் நம்ம வந்து கையில் வந்து மாவு கரைக்கும் போது அது மாவு புளிச்சு போய் இட்லி ஊற்றுறோம். பட் இப்போல்லாம் சானிடைசர் யூஸ் பண்ணிட்டு கையில் அப்படியே கழுவாம கொண்டு போயெல்லாம் இட்லி கரைக்கிறான். ஸோ சானிடைசர்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தண்ணி வெறும் தண்ணியில் நல்லா ஃப்ரெஷ் வாட்டரில் கை வாஷ் பண்ணிக்கலாம். But frequent use of sanitizers வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாவை கெடுத்துருது. ஸோ அது அது ப்ளஸ் அந்த சானிடைசர் யூஸ் பண்ணிட்டு நிறைய ஃப்ளைட்டில் இல்லை வெளியே போகும்போதெல்லாம் பார்க்குறோம், சானிடைசரோடய அப்படியே சாப்பிட்றாங்க. ஸோ அதுவும் சேர்த்து உள்ளே போச்சுன்னா வயிற்றுல இருக்கிற குட் பாக்டீரியா எல்லாம் வாஷ் அவுட் ஆகிடும்.
பாக்டீரியாவும் போயிடும்.
ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயம் நம்ம மாற்றி ஆகணும் இந்த ஜென்ரேஷனில். அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்டெஸ்டைன்ஸை ஃபஸ்ட் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ப்ளஸ் அந்தந்த இன்டெஸ்டைன்ஸ் அந்தந்த ஆர்கன்ஸ் எந்த டைமில் ஒர்க் பண்ணுமோ அப்போ நம்ம தீனி போடணும். அது தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம அதை வந்து சாப்பாடு போட்டோம்னா அது வேஸ்ட்டு. ஸோ அப்போது நாள் ஒழுக்கம் லைஃப் ஸ்டைலில் என்னென்ன டைமில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது யூஸ்வலி சன்ரைஸ் டு சன்செட் தான் நம்ம சாப்பிட்ணும். அப்போ தான் டைஜஷன் ப்ராசஸ் நல்லாயிருக்கும். அது especially mid morning twelve o'clock உச்சி கால வெயிலில் தான் இன்சுலின் வந்து பீக் ஆகுதுன்னு இன்னைக்கு ரிசர்ச் சொல்லுது சயின்டிஃபிக்காக. ஸோ அந்த டைமில் தான் நம்ம முன்னோர்கள் ஃபுல் மீல் சாப்பிட்டாங்க. அப்போ காலைல கூட விவசாயம் பண்ண கூட பழைய சாப்பாடு தயிர் போட்டு சாப்பிட்டு போயிட்டு திருப்பி மத்தியானம் மீல்ஸ் தான் இருக்கும். ப்ளஸ் நைட் வந்துட்டு பசிச்சா சாப்பிடுவாங்க, இல்லை பால் பழம் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க ஏழு மணிக்கெலாம். ஸோ அந்த மாதிரி சன்ரைஸ் டு சன்செட் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியாக வச்சுட்டு தூங்குறதும் ஏர்லி ஸ்லீப் இருந்து இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரியான ஃபுட்டு சாப்பிடணும்னு சொன்னால் தான் நம்ம உடம்பு கேட்கும். அந்த டைமில் நம்ம வந்துட்டு நிறைய நட்ஸ் எடுத்துக்கலாம். சீட்ஸு, பூசணி விதை, தர்பூசணி சாப்பிட்றோம், விதையை துப்பிடுறோம். கடைசியில் மெலான் சீட்ஸ்ன்னு போட்டிருந்தா கடையில் போய் அதை வாங்கி தனியாக சாப்பிட்றோம். ஸோ வாட்டர் மெலான் சாப்பிடும்போதே அதை மென்று அந்த விதையோட சாப்பிட்றது. பூசணிக்காய் ஜூஸ் போடுறீங்க ஒயிட் பம்கின் அப்படின்னா அந்த ஜூஸ் அந்த ப விதையோடய போட்டு அடிச்சு அடிச்சுட்டு கூட குடிக்கலாம். எஸ்பெஷலி வந்து மென்ஸ்க்கு வந்து குக்கும்பர் குக்கும்பர் சீட்ஸ் ரொம்ப நல்லது ஃபார் ப்ராஸ்டேட் கிளாண்டில் ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னா. இப்போ டெய்லி ஒரு வெள்ளரிக்காய் நல்லா விதையோட அரைச்சி குடிக்கிறது. ஹாஸ்டல் இருந்தாங்கன்னா வெள்ளரி விதையை வாங்கி முந்தின நாள் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலைல மென்று சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் சீட்ஸ் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதே போல் செவ்வாழைப்பழம் இல்லை நேந்திரம் பழம், நம்ம தமிழ்நாடாக இருந்தால் செவ்வாழைப்பழம், கேரளா வந்தால் நேந்திரம் பழம். இதை தாண்டி ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு கண்ட்ரிலையும் இந்த பழம் கிடைக்கவே கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம நாட்டுக்கே நம்ம இடத்துக்கே உரியதான ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம். ஸோ இது ப்ளஸ் கீரை டெய்லி ஒன்று எடுத்துக்கிறது. கீரையில் வந்து புளிச்ச கீரையாக இருக்கலாம், சிவப்பு தண்டு கண்டிப்பாக.
எனி டைப் ஆஃப் கீரை.
ஸோ அதில் எஸ்பெஷலி காப்பர் கண்டென்ட்டுங்கிறது ரெட் லீவ்ஸில் எல்லாத்துலேயும் இருக்கும்.
ஓகே.
ஸோ புளிச்ச கீரை, சிவப்பு தண்டு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அதுலேயே சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸ் ரைஸ் வந்து மாப்பிள்ளை சம்பா, பேரே மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளையாக தயாராகிறதுக்கு மாப்பிள்ளை சம்பா. அப்போது அதுலேயே இருக்குது பாருங்க, கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, எல்லோ பம்கின். இப்போது உமன்ஸ்க்கு வந்து நான் ஒயிட் பம்கின் சொன்னால் மென் மென்ஸ்க்கு வந்து உங்களுக்கு எல்லோ பம்கின் நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் ஜிங்க் நிறையா இருக்குது. ஸோ ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஜிங்க் ரொம்ப முக்கியம். ஆன்டி ஏஜிங்க்கும் அது ரொம்ப முக்கியம். அமாவாசையில் நம்ம அந்த காலத்துலேருந்து கிராமத்தில் சேர்ப்பாங்க பூசணிக்காய். இப்போது ரொம்ப மாடர்னாக சொல்லணும்னா எல்லோ பம்கின் சூப் நிறையா ஹோட்டல்ஸில் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லோ பம்கின் எப்படியும் ஒன்று இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய வகையான வெஜிடபிள்ஸு, டெய்லி ஒரு கீரை, வெஜிடபிள்ஸு, ஒரு த்ரீ டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சாப்பிட்லாம். ப்ளஸ் நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரு, பயம், லைஃப் பற்றின ஒரு பயமாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸு, கண்டினியூஸாக இந்த ஒர்க் டாஸ்க்கை முடிக்க முடியுமான்னு பயம் பயம் பயம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆசிட் சுரக்குது, செல்லு வந்து சுருங்குது, ரத்த குழாயும் சுருங்கிடுது. ரத்த குழாய் சுருங்கிடுச்சுன்னா ஆர்கனுக்கு ரத்தம் போகாது, அப்போ எரெக்ஷன் ப்ராப்ளம் வரும், கவுண்டிங் வராது. அப்போ நைட்ரிக் ஆக்சைடு என்ன பண்ணுதுன்னா வேசோ கன்ஸ்ட்ரிக்டான அந்த குழாய்களை வேசோ டைலேட் பண்ணுது. அப்போ ரத்த குழாய்கள் விரிவடைகிறதுக்கு நம்ம நைட்ரிக் ஆக்சைடு சாப்பிட்றோம். நைட்ரிக் ஆக்சைடு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை நிறைய இருக்குது. ஸோ கொத்தமல்லி தழை இப்போ வந்து லைம் மின்ட் ஜூஸ்க்கு பதிலாக லைம் கொரியண்டர் ஜூஸ் குடிக்கலாம். மென்ஸ் மின்ட் குடி குடித்தா டெஸ்டோஸ்டரோன் கம்மியாயிடும், மேல் ஹார்மோன் குறைஞ்சிரும்.
ஓ ஓகே. ஓகே.
ஸோ உமன்ஸ் பிசிஓஎஸ் இருக்கிறவங்க மின்ட் ஜூஸ் குடிக்கலாம், மென்ஸ் வந்து கோரியாண்டர் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதே போல் வந்துட்டு வாட்டர்மெலன், பீட்ரூட்டு, போம்கிரானட் இது எல்லாமே ரிச் இன் நைட்ரிக் ஆக்சைடு. நிறைய பேருக்கு இந்த மூணு காம்பினேஷன் சொல்லி வீட்லேயே நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நல்லா ரிசல்ட் சொல்கிறாங்க. பிஃபோர் பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி மென்ஸ் எடுத்தாங்கன்னா எரெக்ஷனே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இது not only performance, work out போகிற முன்னாடி ப்ரீ ஒர்க் அவுட் எடுக்கிறாங்க, அதுக்கு மூணுமே இந்த மூணு ஜூஸும் கலந்து குடிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் லெமன் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கன் வயகரான்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் அந்த ஒயிட் தோல் இருக்குல்ல, அதோட சேர்த்து அடிச்சு குடிக்கிறாங்க இஞ்சி லெமன்லாம் போட்டு. ஸோ இது எல்லாமே வந்து nitric oxide rich foods least to least. அப்போது இதெல்லாம் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ரத்த குழாய்கள் விரிவடையுது, ரத்த ஓட்டம் போகுது. இன்றைக்கி after corona due to covid வேக்சினேஷனாக இருக்கட்டும், இப்போ ரிசர்ச்சில் நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க, அந்த வேக்சினேஷன் வந்து ரத்தத்தை உறைய வச்சு திக்காக வச்சு ஸ்ட்ரோக்கு அல்லது வந்து ஹார்ட் அட்டாக்ல வருது, ரத்த ஓட்டத்தை தடுக்குது. அப்போது அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா சின்ன வெங்காய ஜூஸு, தேன் எடுத்துக்கலாம். இது வந்து நேச்சுரல் ஆஸ்பிரின் மாதிரி ஆக்ட் ஆகி பிளட்டை தின் பண்ண ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ப்ளஸ் தண்ணி நிறைய குடிக்கணும். ஹைட்ரேஷன் இல்லைன்னா பிளட்டு திக்காயிடும். ஸோ தண்ணி வந்து டுவெண்ட்டி கேஜி ஆஃப் பாடி வெயிட்க்கு ஒரு லிட்டர் தண்ணி எடுக்கணும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக அவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. Plus eight hours sleep. So ஒரு நாளையில் மூணில் ஒரு பங்கு தூக்கம் அப்படிங்கிறது இது வந்து மேண்டேட்ரி. அது வந்து யார் ஸ்கிப் பண்ணுறாங்களோ டெஃபினட்டாக வந்து மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகுறது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுறது, இல்லை இன்ஃபர்டிலிட்டி ஃபேக்டர்ஸ்குள்ளே போயிடுவாங்க. ஸோ அதனால் லைஃப் ஸ்டைல் அண்ட் டயட் தான் உணவாதி செயல்கள்னால தான் நோய் வருதுன்னு சித்த மருத்துவம் சொல்லியிருக்காங்க. இதை கரெக்டாக சேனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுட் கேட்டீங்க, அப்போது இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணால் தான் ரிசல்ட் இருக்கும். வெறுமனே ஃபுட்டை நான் சாப்பிடுவேன், ஆனால் நான் நைட் வந்து மூணு மணிக்கு தான் தூங்குறேன் மிட் நைட்டு அப்படின்னா ரிசல்ட் கொடுக்காது.
ஓகே. ம். ஓகே. இப்ப azoospermiaல அ ஐ மீன் azoospermiaக்காக சித்தால என்ன மாரி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு?
இப்போ azoospermia பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அதில் எடுத்த உடனே வந்து ஸ்பெர்ம் கவுண்ட்டுங்கிறது azoospermia அப்படின்னு இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்த மாதம் sperm count செக் பண்ண சொல்ல மாட்டோம். அந்த azoospermia கூடிய பேரலி நம்ம ஒரு சில டெஸ்ட் எடுப்போம். அதாவது ஸ்க்ராட்டம் ஸ்கேன் நான் சொன்னேன் இல்லையா, டெஸ்டிஸோட சைஸ் அது வந்து ரொம்ப சுருங்கி இருக்கா, ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் தான் இருக்கும் ஒரு சிலருக்கு.
ம்.
அது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு வளரும். வளர வளர தான் ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ ஒரு சிலருக்கு பிறவிலேருந்தே சரியாக வளர்ந்துருக்காது. அப்போது ஆரம்பத்தில் ஸ்க்ராட்டம் ஸ்கேனில் டெஸ்டிஸோட சைஸ் எந்த அளவுக்கு பெருசாயிட்டே வருது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணலாம். அதே போல் அதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய டெஸ்டோஸ்டரான் மேல் ஹார்மோன் வந்து ஒரு சிலருக்கு ஒன் டுவெண்ட்டி தான் இருக்கும். Two seventy to thousand hundred nanogram per decilitre இருக்க வேண்டியது ரொம்ப மினிமலாக இருக்குன்னா அவங்களுக்கு மீச தாடி வளர்ந்துருக்காது.
Okay.
சமயத்தில் செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். மசில் மேலே ஃபேட் டெபாசிஷன் நிறைய இருக்கும். போன் டென்சிட்டி கம்மியாக இருக்கும். மெமரி கம்மியாக இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் டெஸ்டோஸ்டரான், அப்புறம் எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச், ப்ரொலாக்டின். ப்ரொலாக்டின்ங்கிறது பிரெஸ்ட் டெவலப்மெண்ட்க்கு மெயினாக ப்ரெக்னென்சி டைமில் ப்ரொலாக்டின் வந்து அதிகமாகி தான் மில்க் செக்ரீஷன்லாம் இன்டியூஸ் பண்ணும். அந்த ஹார்மோன் மேலுக்கு அதிகமாக இருந்துச்சுனாலும் azoospermia இருக்கும். So prolactin, L H, F S H plus testosterone இந்த மாதிரியான ஹார்மோன் டெஸ்ட் பண்ணிப்போம். ஸோ இதில் ஒரு மாதத்தில் மேல் ஹார்மோன் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டே வருவோம். ஸோ டெஸ்டோஸ்டரான் நார்மலாகி அனட்டமிக்கலி அவங்களுக்கு வந்து அந்த எபிடிடைமல் சிஸ்டோ அல்ல டெஸ்ட்டு சரியாக வளரலையோ அதெல்லாத்துலேயும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டே வந்து இது நார்மலைஸ் ஆகும்போது sperm count எடுத்து பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும், ப்ரொடியூஸ் ஆயிருக்கும். ஸோ azoospermia வந்து இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ட்ரீட் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கூட ஆயிருக்கு கவுண்டிங் வர்றதுக்கு.
Okay.
ஒரு சிலருக்கு சிக்ஸ் மந்த்ஸ், ஒரு சிலருக்கு டூ மந்த்ஸ். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு டாக்டர் நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அவங்களுக்கு வந்து எயிட் மில்லியன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஜீரோலேருந்து அந்த மாதிரி it depends from person to person and also reason என்ன காரணத்தினால அப்படிங்கிறத வச்சு time duration may vary.
Thank you so much doctor. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க அண்ட் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. Thank you so much for sharing.
Thank you.